தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆங்கில எழுத்துக்களுக்கு கருப்பு பெயிண்ட் அடித்த திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுகவுக்கு தற்பொழுது திடீர் தமிழ் பற்று ஏற்பட்டுள்ளது. அதாவது ஆளுகிற திமுக மாநில அரசாங்கம் கல்வி நிதியை தர மறுத்தனால மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தினால்தான் கல்வி நிதி தருவோம் என்று பாஜக அரசு கூறிய காரணத்தினால் திடீர்னு தமிழ் பற்று அப்படியே பொங்கி எழுந்துருச்சு. தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு சொல்லி ட்விட்டர் தளத்தில் ட்ரெண்டிங் ஆக்குனாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பொள்ளாச்சி இந்த மாதிரி ஒரு சில ஊர்களில் வந்து ரயில் நிலையங்களில் அந்த பெயர் பலகையில் அந்த ஊரின் பெயரை குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த இந்தி எழுத்துக்களை பெயிண்ட் அடித்தாங்க. இந்தி எழுத்துக்களை பெயிண்ட் அடித்து தங்களுடைய எதிர்ப்பை காமிச்சாங்க. அதாவது தமிழ் ஆங்கிலம் இருமொழி கொள்கை தான் எங்களுடைய கொள்கை அப்படின்ட்டு. கடையநல்லூரில் பார்த்திங்கன்னா ரயில் நிலையத்தில் அந்த பெயர் பலகை கடையநல்லூர்னு தமிழில் எழுதியிருக்கு. அடுத்தது வந்து ஆங்கிலத்தில் கடையநல்லூர்னு எழுதியிருக்கு. அடுத்தது ஹிந்தியில் கடையநல்லூர்னு எழுதியிருக்கு. திமுக காரவங்க பெயிண்ட் அடித்து இந்தி எழுத்துக்களை அழிக்கிறோம்னு சொல்லிட்டு போனாங்க. போனவங்க ஆங்கில எழுத்துக்கள் பார்த்தீங்களா, ஆங்கிலத்தில் கடையநல்லூர் KADAYANALLUR கடையநல்லூர்னு ஆங்கில எழுத்துக்கள் எழுதியிருக்கு. அதை பெயிண்ட் அடித்து அழிக்கிறாங்க. ஏன் இந்தி எழுத்துக்களை அழிக்க போனவங்க கடையநல்லூர்னு சொல்லி ஆங்கில எழுத்துக்களில் எழுதியிருக்கு, அதை போய் அழிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்டால் அவங்களுக்கு எது ஹிந்தி எது தமிழ் எழுத்துன்னு தெரியலையா? திமுக காரங்களுக்கு எது ஹிந்தி எது தமிழ் எழுத்துன்னு தெரியல. இந்தி எழுத்துக்களை அழிக்க போகிறோம்னு சொல்லி கருப்பு பெயிண்ட் அடித்து கடையநல்லூர்னு சொல்லி ஆங்கில எழுத்து இருக்குது, அதை போய் அழிச்சிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி கூமுட்டைகளை எங்கேயாவது பார்த்துருப்போமா? இதுதான் திமுக. படிக்காதவங்க. தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க, தமிழ் மட்டும்தான் தெரியும். அதுவும் தெரியும். நல்ல வேளை தமிழ் எழுத்துக்களை அழிக்காமல் போயிட்டாங்க. இந்தி எழுத்துக்களை அழிக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஆங்கில எழுத்துக்களை பெயிண்ட் அடித்து அடித்தாங்க. தமிழ் எழுத்துக்களை அழிக்காமல் போயிட்டாங்க. நல்ல வேளை. இந்தி எழுத்துக்களை அழிக்கிறதுக்கு பதிலாக ஆங்கில எழுத்துக்களை கருப்பு பெயிண்ட் அடித்து கடையநல்லூர் புகை வண்டி நிலையத்தில் அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இதுதான் திமுக, இதுதான் லட்சணம். முதல் ஆங்கிலத்துக்கும் இந்தி எழுத்துக்களுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்கய்யா. எது ஆங்கிலம் எது ஹிந்தி அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, எது தமிழ்னு புரிஞ்சுக்கோங்க. சும்மா உங்கள் தலைவர் வந்து தமிழ் வாழ்க, நாங்கள் தமிழை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆவேசப்பட்ட உடனே பெயிண்ட் டப்பாவை எடுத்துகிட்டு போயிட்டீங்க, இந்தி எழுத்துக்களை அழிக்கிறோம் அப்படின்ட்டு, இந்திக்கு நாங்கள் எதிர்ப்புன்ட்டு. ஆனால் இந்தி எழுத்துக்களை அழிக்க தெரியாமல் ஆங்கில எழுத்தை போய் அழிச்சிட்டு வந்தீங்க. இந்த மாதிரி உலகத்தில் எந்த கூத்தாவது யாராவது பண்ணியிருக்காங்களா? இதெல்லாம் திமுக காரவங்களுக்கு தான் கைவந்த கலை. இந்த மாதிரி செயல்லாம் திமுக காரவங்க தான் செய்வாங்க, வேறு எந்த கட்சிக்காரவங்களும் செய்ய மாட்டாங்க.